காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பத்தெட்டு. தனி மனித கவர்ச்சி அம்சமே இல்லை. முடியரசு போய் குடியரசு வரும்போதே மனிதரை பார்க்காமல் கொள்கைகளை பார்ப்பதாக பெரிசாக பறைசாற்றப்படுகிறது. ஜாதி, ஸ்தானம் முதலிய எதையும் பார்க்காமல் ஐடியாலஜியின் பேரிலேயே சமூக காரியங்கள் நடப்பது இப்போதுதான் என்று பெருமை பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் வாஸ்தவத்திலோ இப்போதுதான் தர்மம், நீதி, நேர்மையான நிர்வாகம், திறமையான சமூக அமைப்பு என்பதான உண்மைகளை பார்க்காமல் தனி மனுஷர்களையும் கட்சிகளையுமே பார்த்து காந்தி சொன்னாரா அதுதான் வேதம், அதற்கு கொஞ்சம் வேறையாக அவருக்கு நேற்று வரை நெருக்கமாக இருந்த ராஜகோபாலாச்சாரி அபிப்பிராயப்பட்டால் கூட இவர் தேச விரோதமானவர் என்று அர்த்தம். இல்லாவிட்டால் வேறு ஒரு அம்பேத்கரோ டாங்கேயோ ஏதோ சொல்லிவிட்டால் அதுதான் சத்தியம் என்கிற ரீதியில் ஜனங்கள் கொள்கைகளை விட்டு தனி மனுஷர்களையே பிடித்து கொண்டு நிற்பது ஜாஸ்தியாகி வருகிறது. முதலில் தனி மனுஷரிடம் மோகம் மாதிரியான பிடிமானம், அதற்கு அப்புறம் ஏதோ ஒரு கட்சி கண்ணோட்டம். இது இரண்டுக்கும் மிஞ்சி உண்மைகளை மனஸ்திறந்து உள்ளபடி பார்ப்பது என்பதே அபூர்வமாகி வருகிறது. எப்படிப்பட்ட தனி மனுஷர்களின் பின்னே ஜனங்கள் போகிறார்கள் என்று பார்த்தால் யாருக்கு கவர்ச்சி சக்தி இருக்கிறதோ அவருக்கு பின்னேதான். ஒருவருக்கு நல்ல அரசியல் ஞானம் இருக்கலாம், தேச நலனுக்கான கொள்கைகளை வகுத்து அவற்றை திறம்பட நடத்தி வைக்கிற சக்தி இருக்கலாம், நேர்மையான நடத்தை இருக்கலாம். இதெல்லாம் அவரிடம் இருந்தாலும் இவற்றில் எதுவுமே இல்லாத இன்னொருவருக்கு நன்றாக ஜோடித்து மேடையிலே பேச முடிகிறது, வசீகரமான பர்சனாலிட்டியில் இருக்கிறது என்றால் இவற்றின் கவர்ச்சியிலேயே இவர் விஷயம் தெரிந்த அந்த இன்னொருவரை விட ஜனங்களின் பெரிய ஆதரவை பெற்றுவிடுகிறார். இந்த துர்தசையில்தான் இப்போது தேசம் இருப்பதாக தெரிகிறது. சமூகத்தின் எல்லா நிலைகளில் உள்ளவர்களுமே இப்படிப்பட்ட கவர்ச்சியில் மயங்கத்தான் செய்கிறார்கள் என்றாலும் இதிலேயும் விஷயம் தெரியாத பாமர ஜனங்களைத்தான் விசேஷமாக வளைத்துவிட முடிகிறது. இதை நினைக்கும் போது கவர்ச்சி அம்சத்தை உத்தேசித்தேதான் ஓட்டர்களுக்கு வேறு தகுதியே வைக்காமல் வயசு வந்தோருக்கெல்லாம் வாக்குரிமை என்று செய்வதோ என்று கூட தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. சோழர் காலத்தில் உச்சியில் முடியரசு இருந்தபோதோ கீழே தேர்தலில் பர்சனாலிட்டி என்பதே இல்லை, கட்சி என்பதும் இல்லவே இல்லை. தர்மம், தகுதி என்பனவற்றின் மேலான அடிப்படையிலேயே முழுக்க முழுக்க தேர்தல் நடந்திருக்கிறது. கேண்டிடேட் என்பவன் பர்சனலாக யார், அவன் என்ன பார்ட்டி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவன் தர்மிஷ்டன், தகுதி வாய்ந்தவன் என்பதுதான் கவனத்துக்கு வந்திருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள்தான் தங்களுடைய சொந்த கவர்ச்சியினால் இல்லாமல் யோகியதாம்சங்களுக்காக மாத்திரம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்புறம் ஒரு வருஷம் அவருக்கு பதவிக்காலம், மறு வருஷம் மறுபடியும் இதே மாதிரி தேர்தல். ஆனால் இதே நபர் அந்த தேர்தலிலோ அதற்கப்புறம் இரண்டு வருஷங்களில் நடக்கும் தேர்தலிலோ எலெக்ட் ஆக முடியாது. முன்னையே சொன்ன விஷயம்தான்.